ஷால்தா, நீ கவலைப்படாத. அந்த காகங்கள் திரும்ப வந்தா நம்ம பாஸ்கரை நான் பாதுகாக்கிறேன். ஏன்னா நான் பாஸ்கரை விட பெரியவல்ல.
அது மறுபடியும் வந்துச்சுன்னா நான் தான் உன்னையும் பாஸ்கரையும் சேர்த்து பாத்துக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா நான் தான் உங்களை விட பெரியவ. அம்மா எடுங்க, தடிய எடுங்க. எங்க எல்லாரும் விட நீங்க தான் பெரியவங்க. எங்களை பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நான் உங்க எல்லாரையும் பத்திரமா பாத்துக்கிறேன். அதுங்க மட்டும் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா தடியால அடிச்சு துரத்திடுவேன். அதான் சரி.
அப்படின்னா அம்மா, இங்க கதவுக்கு வெளியே நின்னு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா அது வெளியே இருந்துதான் வருது. அது இங்க எதுவுமே உள்ள வராம பாத்துக்கோங்க. தடியிலேயே அடிச்சிருங்க.
அம்மா, என்னாச்சு?
அம்மா, நான் எல்லா கதவு ஜன்னலையும் சாத்தி வச்சுட்டேன். அப்புறம் எப்படி இதுங்கெல்லாம் உள்ள வந்துச்சு?
ஐயோ, அது காகம் இல்ல, என்னோட வலது கண்ணு துடிக்குதுமா. இது நல்ல சகுனம் இல்ல, ரொம்ப பெரிய அபசகுனமா. ராமா வீட்ல இருந்து வெளியே போயிட்டான். அவனுக்கு என்னாச்சு தெரியலையே.
அப்படின்னா இதுங்க ஏதோ சொல்ல நினைக்கிறது போல இருக்க. ஆனா என்னது குருஜி, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா குருவே, சொல்லுங்க.
கேக்குறாங்கல்ல, சொல்லு பண்டித ராமகிருஷ்ணா.
நான் என்ன சொல்ல முடியும் குருதேவரே, எனக்கு அதுங்க மொழியெல்லாம் தெரியாது.
எனக்கும் அந்த மொழி தெரியாது.
குருவே, ஏதாவது முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணி பாருங்க.
இரு பண்றேன். காக்கா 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 காக்கா. அதுங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு புரியலையே.
கண்டிப்பா ஏதோ அர்த்தம் இருக்கு. இந்த காகங்கள் என்ன சொல்ல வந்துச்சுங்க? இதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா, வாங்க எல்லாரும் போலாம். எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு போங்க.
ஆனா அம்மா, என் கண்ணு துடிக்கிறது நிக்கவே மாட்டேங்குது. அவரு அரசவையில என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் இன்னும் ஏன் வரல?
நீ என்ன பண்ற சால்தா? காகம் உள்ள வரும்.
இல்ல, நான் கொஞ்சமா மட்டும் திறந்து அவர் வராரா இல்லையான்னு பாக்குறேன்.
சுத்தியும் காகங்க இருக்கு. அவர் எப்படி வீட்டுக்கு வருவாருன்னு தெரியலையே. இதெல்லாம் எப்ப இங்க இருந்து போகும், எப்ப அமைதியாகும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அம்மா, அவர் இன்னைக்கு வீட்டை விட்டு போயிருக்கவே கூடாது. தேவி அம்மா, என் கணவரை நீங்க தான் காப்பாத்தணும்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விசித்திரமான ஒரு விஷயத்தை பார்த்ததில்ல. என்னுடைய அரசவைக்குள்ளேயே பறவைகள் வருது, காகங்கள் வருது. அதுக்கப்புறம் அதுங்க நம்ம எல்லாரையும் கதவை நோக்கி செல்ல வைக்குது. எப்படி ஒரு வேட்டைக்காரன் வேட்டையாடுறதுக்கு முன்னாடி தான் வேட்டையாடப்பட வேண்டிய இரைய ஒரு பக்கமா ஒண்ணு சேர்ப்பானோ அதே மாதிரி அதுவும் பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி கண்டிப்பா அதுங்க நம்மளை இந்த அரசவையிலிருந்து வெளியேத்த நினைச்சிருக்குங்க. ஆனா திடீர்னு அமைதியாகி வெளியேறிடுச்சு. இதுக்கான அர்த்தம் என்ன?
மகாராஜா, அந்த காகங்கள் கூட்டம் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணிருக்கு. அது என்னன்னா, நம்ம எல்லாரையும் இங்கிருந்து, அதாவது அரசவையை விட்டு வெளியே அனுப்ப பார்த்திருக்குங்க.
வெளியனுப்ப பாத்துச்சுங்களா? அதுங்க நம்மளுடைய அரசவையிலிருந்து நம்மளை வெளியேத்த பாக்குதுங்களா? அப்படின்னா ஏன் அதுங்க பாதியிலே நின்னுடுச்சு? நாம தான் வாசலை நோக்கி போயிட்டு இருந்தோமே, அப்ப எதுக்காக நாம வெளியேறதுக்கு முன்னாடி நிறுத்துச்சுங்க?
மகாராஜா, அதுங்க ஒருவேளை இப்ப சமிக்கை மட்டுமே கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். அதுங்களோட தேவை வேற ஒன்னா இருக்கலாம். அப்படின்னா சமிக்கை மூலமா அதுங்க நம்மள வெளியில போக சொன்னது இந்த அரசவையை விட்டு இல்ல, நகரத்தை விட்டு வெளியே.
என்ன, நகரத்துக்கு வெளியே வா?
ஆனா அது எப்படி சாத்தியமாகும்?
ஆனா அதுங்க எதுக்காக நாம நகரத்தை விட்டு வெளியில போகணும்னு நினைக்குதுங்க?
ஏன்னா அந்த காகங்கள் எல்லாம் நம்மள தண்டிக்க நினைக்கிறதுனாலதான் மகாராஜா. ஆமா மகாராஜா, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் நேத்து கோயில்ல வச்சு காகத்தை கொன்னதுக்கும் அவங்க முன்னோர்களை அவமானப்படுத்தினதுக்கும் கிடைச்ச தண்டனை தான் இது மகாராஜா. இதத்தான் நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேன். நடந்துருச்சா? இதுக்கு மேல என்ன நடக்குமோ தெரியல. எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்க போகுதோ தெரியல. இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் பண்ண பாவத்துக்கு நாம எல்லாரும் அனுபவிக்கிறோம். இவன் பண்ண பாவத்தினால நம்ம எல்லாருக்கும் தண்டனையா விஜயநகரத்தை விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு மகாராஜா.
குருதேவரே, என்ன பேசுறீங்க?
என்ன என்ன பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? என்ன நான் தப்பா பேசிட்டேன்? நான் சரியாதான் பேசிக்கிட்டு இருக்கேன் பண்டித ராமகிருஷ்ணா. நீ எதுவும் பேசாம வாயை மூடி.
அமைதியா இருங்க குருஜி. இப்ப ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றம் சொல்ல வேண்டிய நேரம் இல்ல.
இப்ப நாம எல்லாரும் இதுக்கான தீர்வு என்னங்கிறத மட்டும் தான் யோசிக்கணும். இதுங்களுடைய தாக்குதல்ல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு யோசிக்கணும். இந்த சூழ்நிலைய எப்படி சமாளிக்கிறது?
மகாராஜா, முன்னோர்களோட சக்தி ரொம்பவே வலிமை மிக்க சக்தி. அவங்களை எதிர்த்து மனுஷங்களால சண்டை போட முடியாது. தீர்வு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு மகாராஜா. படையல் போடுறதுதான் அது. அது ஒண்ணு மட்டும்தான் முன்னோர்களை அமைதிப்படுத்தும். காகங்களும் அமைதியாகும் மகாராஜா. காகங்கள் அமைதியானா இந்த விஜயநகரம் மொத்தமும் முழுமையா அமைதி அடையும் மகாராஜா.
மகாராஜா, நம்ம படையல் கொடுக்கறதா ஒரே வழின்னா அதை கொடுத்துடலாம் மகாராஜா.
ஆமா
ஆமா ஆமா ஆமா மகாராஜா, படையல் கொடுத்துடலாம்.
படையல் மணி படையல். உனக்கு புரிஞ்சுதா? நம்ம கிழவனுக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்குது பாத்தியா? இந்த சூழ்நிலையில கூட அவனுக்கு தேவையான விஷயத்துல குறியா இருக்கிறான்.
இதுக்கு பேருதான் எரியற பொணத்தோட நெருப்புல கூட ரொட்டி சுட்டு திங்கிறது. அது இந்த கிழட்டு பையனுக்கு கை வந்த கலை தானே. உங்களை தான் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன் குருவே.
ராமா, குருஜி அவரோட ஆசைக்காக படையல் போடுற திட்டத்தை யோசிக்கிறாரு.
மகாராஜா, இந்த காகங்களுடைய தாக்குதலுக்கு வேற காரணம் இருக்கும்னு தோணுது. அது என்னங்கறத நாம முதல்ல கண்டுபிடிக்கணும்.
காரணம் நீ பண்ண மகா பாவம் தான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. வேற என்ன காரணத்தை நீ கண்டுபிடிக்க நினைக்கிற? இதுக்கு மேல கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கான நேரமும் நம்ம கிட்ட இல்ல. மகாராஜா, காகங்கள் அரசவைக்குள்ளேயே வந்து நம்ம எல்லாரையும் தாக்கி இருக்கு. நம்ம எல்லாரையுமே வெளியே போக சொல்லி பயமுறுத்தி இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம எதையுமே சீக்கிரமா செய்யலன்னா அப்புறம் மகாராஜா மக்கள் இன்னும் அதிகமா பாதிக்கப்படுவாங்க.
சரியா சொன்னீங்க குருஜி, சரியா சொன்னீங்க. அந்த காகங்கள்லாம் நம்ம அரசவைக்கு உள்ளேயே வந்து நம்ம எல்லாரையும் தாக்குனதுக்கு அப்புறமும் இதுங்கெல்லாம் எதுக்காக நம்ம ஊருக்குள்ள வந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் எதுக்காக தாக்குதுன்னு யோசிக்க கூடாது.
ஆமா மகாராஜா.
அதோட இதுக்கான தீர்வை நம்மளால சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியலன்னா மக்களுடைய பயம்தான் இன்னும் அதிகரிக்கும்.
படையல் தான் இதுக்கான ஒரே தீர்வு மகாராஜா.
உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க குருஜி. சீக்கிரமே அது நடக்கட்டும். நானும் மகாராணிகளும் அதுல நிச்சயம் கலந்துப்போம்.
நல்லது மகாராஜா, ரொம்ப நல்லது.
இது பிரச்சனைக்கான தீர்வு கிடையாது. இவங்க படையல் போடட்டும், பிரச்சனைக்கான தீர்வை நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த காகங்கள் நகரத்துல எவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கோ தெரியலையே.
அத அங்க வச்சிருங்க. குடு குடு குடு.
இந்தாங்க குருவே.
வணக்கம் குருவே.
வணக்கம் மகாராணி.
வணக்கம்.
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 வணக்கம்
வணக்கம் குருவே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மகாராஜா. மொத்த விஜயநகரமும் அமைதி அடைஞ்சிருக்கு. எங்கேயுமே காகங்கள் மட்டும்தான் பறந்துட்டு இருக்கு. அதுங்க எங்களையும் தாக்கறதுக்கு முயற்சி பண்ணுச்சுங்க. நாங்க இந்த கொடையாலையும் வீரர்களாலையும் தான் பத்திரமா இங்க வந்து சேர்ந்தோம்.
ஆமா மகாராஜா, இன்னைக்கு இந்த கொடை தான் எங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணிருக்கு. இல்லனா அந்த காகங்கள் எல்லாம் எங்களை சும்மாவே விட்டுருக்காது. மகாராஜா, அந்த காகங்களை விரட்டுறதுக்காக தானே நம்ம இதெல்லாம் செய்யறோம்.
ஆமா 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 மகாராணி, எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்குது பாருங்க. இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காகங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு பாத்தீங்களா?
காகங்கள் ஏன் இப்படி பண்ணுதுங்க? காகங்கள் கூட்டம் வடக்கு திசையை நோக்கி ஒன்னா பறக்கிறத நான் பார்த்தேன். அப்ப வடக்கு திசையை நோக்கி போனா இந்த பிரச்சனைக்கான மூலக்கூறு தெரியலாம். குறைஞ்சது ஒரு துப்பாவது கிடைக்கலாம். நான் இப்பவே போயாகணும். நான் தொடர்ந்து வடக்கு திசையை நோக்கி போகணும். அங்க போனாதான் இந்த பிரச்சனைக்கான காரணம் தெரியும். பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிக்கிட்டு போவோம். ஐயோ, ஏய் போங்க, விடுங்க, போங்க, போயிடுங்க. ஏய் ஏய், ஆ ஆ.
விடுங்க. ஐயோ, இப்ப யார் வீட்டுக்குள்ளேயாவது பூந்தாதான் தப்பிக்க முடியும் போல இருக்கே. ஐயோ ஐயோ, ஏய் விடுங்க. ஐயோ கடவுளே, ஏய் தொடங்கடா. ஆஹா ஆண்டவா, ஏய் ஐயோ ஐயோ, ஆஹா ஐயோ ஐயோ, தொடங்க தொடங்க. ஐயோ
அம்மா, என் கண்ணு துடைக்கிறது நிக்கவே மாட்டேங்குது. அம்மா, அவரை நீங்க தான் காப்பாத்தணும்.
ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, கொத்தாதீங்க, விடுங்க. ஆ ஆ ஏய் விடு. ஆ ஆ ஐயோ ஐயோ விடு. ஆ ஐ ஆ ஆ ஐயோ ஆ ஆ அம்மா, ஆ ஐயோ ஆ ஐயோ.
மகாராணி, நீங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க.
சரி
சரி சரி குருவே.
மகாராஜா, நீங்களும் வந்து ஆசனத்துல உட்காருங்க.
சரி,
யாகத்தை ஆரம்பிக்கலாம். உட்காருங்க.
சரி
சரி,
உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க. கீழ் பட்டாக்கே டம் டம் ஓம் ஓம்.
இது என்ன மந்திரம் குருவே?
அது வந்து மகாராணி, இது ஆரம்ப மந்திரம்.
ஓ சரி சரி.
நீங்க வந்து நெருப்ப பத்த வைங்க.
என்ன பண்றது? இதுங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
காகங்க எப்ப வேணாலும் இங்க வரலாம். நீ இப்ப எப்படி தப்பிக்க போற ராமா? நீ இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியவே வந்திருக்க கூடாது. ராமா, சீக்கிரம் ஏதாவது பண்ணு, இல்லைன்னா அந்த காகங்க என்ன ஏதாவது பண்ணிட போதுங்க.
அம்மா தேவி, நீங்க தான் அவரை காப்பாத்தணும். அவரு கூடவே இருங்கம்மா.
இந்த போர்வையை வச்சு தப்பிச்சுக்க முடியுமா? ஐயோ!
சர்வ விக்ன சாந்தி. ஓம் சர்வ விக்ன சாந்தி. மகாராஜா, நான் மந்திரத்தை ஆரம்பிக்கிறேன். நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க நெய்யை எடுத்து அக்னியில சேருங்க.
சரி குருஜி.
அப்புறம் மகாராணி, நீங்க அக்னியில அங்க இருக்கிறத எடுத்து போடணும். இதோ இந்த மாதிரி. ஓம் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஸ்வாஹா.
பாத்தியா மணி, குருஜிக்கு மந்திர தந்திரம் எதுவும் சுத்தமா வரல. ஆனா மந்திரம் தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறான் பாரு. அப்படியே ஸ்வான்னு இழுத்து குறுக்க ஏதோ சத்தம்லாம் போட்டு ஸ்வாகா ஸ்வாகான்னு சொல்லிட்டா இவன் பெரிய ஞானி ஆயிருவான்னு நினைச்சுக்குவான் போல.
அது ஒரு விஷயமே இல்ல தனி. இந்த கிழவனுக்கு காசு சம்பாதிக்கலாம் நல்லா தெரியும். என்னோட ஆசையெல்லாம் அந்த காகங்கள் வந்து இந்த குருவோட மண்டையில 4 கொத்து கொத்தணும், அவ்வளவுதான்.
ஸ்வாஹா
ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஸ்வாஹா ஸ்வாஹா. தனி, காகங்கள் தாக்குறதுக்கு இங்கதான் வருதுங்க.
ஆமா, இங்கதான் வருது.
இப்ப மட்டும் காகங்கள் ஏன் தாக்காம போகுது? இந்த போர்வையை போத்தி இருக்கிறதால தாக்கலையா, இல்ல வேற காரணம் இருக்கா? ஒரு தடவை எடுத்து பார்த்துட்டா தெரிஞ்சிரும்.
வேண்டாம் வேண்டாம் ராமா, அப்படி பண்ணாத. ஒருவேளை உனக்கு அப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்ன மட்டும் எப்படியாவது மறைச்சிரு.
அடச்சி வாய மூடு. பாத்தியா பந்து, காகங்கள் இப்போ என்ன தாக்கல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன தாக்கிக்கிட்டு இருந்துச்சுங்களே. அதுங்க திட்டம் இப்ப மாறிடுச்சுங்கிறது தான் இதுக்கு அர்த்தம்.
காகங்கள் திட்டமா? இந்த காலத்துல காகங்கள் கூட திட்டம் போடுதா?
அது எனக்கு தெரியல பந்து. ஆனா கண்டிப்பா இந்த காகங்கள் எல்லாம் ஏதோ ஒரு திட்டத்தின் அடிப்படையில தான் நடந்துக்குது. முதல்ல இதுங்க கூட்டம் சின்னதா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப கூட்டம் பெருசாயிருக்கு. அரசவைக்குள்ள நீயே பார்த்தல, முதல்ல நம்மள தாக்குச்சு, அதுக்கப்புறம் வெளியேற சொல்லி நம்மள அச்சுறுத்துச்சு. வர வழியில கூட கூட்டமா சேர்ந்து என்ன கும்மி அடிச்சுதுங்களே. இப்போ திடீர்னு என்னை பார்க்காத மாதிரில போகுதுங்க. அதுக்கான காரணத்தை நான் தப்பா புரிஞ்சுகிட்டு இருந்திருக்கேன். தாக்குதல் நடக்காததுக்கு போர்வ காரணம் இல்ல. இப்ப அதுங்க திட்டம் மாறி போயிடுச்சு, அதுதான் அதுக்கான காரணம்.
அப்படின்னா அதுங்களோட திட்டம் என்ன?
அதுதான் எனக்கும் புரியல பந்து. இந்த காகங்கள் எல்லாம் யாகம் நடக்கிற இடத்துக்கு போகுது பந்து. ஆனா எதுக்கு அங்க போகணும்? ஐயோ கடவுளே, இதுங்கெல்லாம் அங்க இருக்கிறவங்கள தாக்குதல் நடத்துறதுக்காக போகுதுங்க. அப்படி மட்டும் நடந்துடவே கூடாது. நான் உடனே மகாராஜாவை எச்சரிச்சாகணும்.
நீ எங்க இருந்து வந்தியோ திரும்பவும் அங்கேயே போக போறியா? ஆனா யாகம் நடக்கிற இடம் ரொம்ப தூரமாச்சே.
ஆனா பந்து, நான் மகாராஜாவுக்கு எச்சரிக்கை கொடுத்தே ஆகணுமே. இல்லைன்னா மகாராஜா உயிருக்கே கூட ஆபத்து ஆகலாம்.